வணக்கம். இந்த பிக்சரில் இருக்க பாருங்கள், நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். இது கொஞ்சம் தெளிவாக இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தேவலோக குரு. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். இதை பற்றி நான் வந்துட்டு கூகுளில் தேடி பார்த்தேன். ஆனால் அவங்க வந்துட்டு கிடைக்கல. அதே மாதிரி இந்த பிக்சர் கூட இல்லை. இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த பிக்சர் கூட நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா இல்லை. ஓகேங்களா? அப்போது இது வந்து புது விஷயம், இந்த தெய்வீக விஷயம் இது. ஓகேங்களா? எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இப்போது இதுதான் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய சாமி இது. ஓகேங்களா? சாமி இதுக்கிட்ட நம்ம வந்து நம்முடைய வேண்டுதலை வந்து கேட்கும் பொழுதும் அதை வந்து 100% வந்து பலிக்கும். ஒரே ஒரு கண்டிஷன், சுயநலம் இருக்கக்கூடாது.